Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை பதினான்கு. வரதனும் தொழில் செய்து கொண்டிருந்தாலும் அவருக்கு சூரிய நாராயணன் ரித்விக் அளவிற்கு ஒன்றை நான்காக மாற்றும் திறமையெல்லாம் கிடையாது. பெரிதாக நஷ்டம் என எதுவும் இல்லாமல் தொழிலை ஒரே நிலையில்தான் நடத்தி கொண்டிருந்தார். இதுவும் கூட வரதனின் தந்தை சொத்தில் இருந்து இவருக்கு வந்திருந்த பங்கு, அவ்வளவுதான். வரதனின் அண்ணன் தம்பிகள் எல்லாம் அவர்களுக்கு கிடைத்த பங்கை வைத்து எங்கோ தொழிலில் முன்னேறி சென்று விட்டிருக்க, வரதன் மட்டும் இப்படியே இருப்பது சூரியகலாவுக்கு எப்போதுமே எரிச்சலை தரும். அதனாலேயே பணம், அந்தஸ்து என தங்களை விட உயர்ந்த நிலையில் இருக்கும் தன் அண்ணனை கைப்பிடியிலேயே வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவருள் ஆழமாக பதிந்து போயிருந்தது. இதனாலேயே கஜேந்திரனிடம் அதிகம் சூரிய நாராயணன் ஒட்டி உறவாட அனுமதிக்க மாட்டார் சூரியகலா. எங்கே காஞ்சனாவின் வீட்டார் பக்கம் சூரிய நாராயணன் சாய்ந்து விடுவாரோ என்ற பதட்டம் அவருக்கு எப்போதுமே உண்டு. சிறு வயதில் பிள்ளைகளை அழைத்து கொண்டு காஞ்சனா தன் தம்பி வீட்டிற்கு கிளம்பும் போதெல்லாம் ஆயிரத்தி எட்டு தடங்கல்கள் செய்வார் சூரியகலா. ம் உரிமையா அவங்க போய் உட்கார அவங்களுக்கு தம்பி வீடுன்னு ஒன்று இருக்கு, எனக்கு அப்படி எங்க அண்ணன் வீடு ஒன்று இல்லாம போச்சே என அவர் கண்ணை கசக்கினால் அவ்வளவுதான். கொஞ்சமும் யோசிக்காமல் அந்த பயணத்தையே ரத்து செய்து விடுவார் சூரிய நாராயணன். இதில் வேறு வழியில்லாமல் டெல்லியிலேயே இருக்கும் காஞ்சனா எவ்வளவுதான் கவனம் எடுத்து பார்த்து கொண்டாலும் நான் நினைச்சாதான் நீ எங்கேயும் போக முடியும் என்பது போலான கேலி பார்வையோடு சூரியகலா தன்னிடம் நடந்து கொள்ளும் முறை அவரை மனதளவில் தொடர்ந்து தொல்லை செய்து கொண்டிருந்தது. இதை இப்படியே வளர விடக்கூடாது என்றே இருபத்தைந்து நாள் அவங்க இங்கே இருந்தாங்க இல்லை, எனக்கும் என் தம்பி கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்கும் இல்லை, ஒரு வாரமாவது நான் போய் கஜா வீட்டில் இருந்துட்டு வரேங்க என கேட்க அதை மறுக்க முடியாமல் சூரிய நாராயணன் காஞ்சனாவை பிள்ளைகளோடு சென்னை அனுப்பி வைப்பார். இது இரண்டு மூன்று வருடங்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்க இதை தடுக்க வழி தெரியாமல் யோசித்த சூரியகலா முடிந்தவரை தர்ஷினியையும் சூரிய நாராயணாவையும் சென்னை செல்லாமல் பார்த்து கொள்வார். தர்ஷினி சிறு வயதில் இருந்தே தன் தந்தையோடே அதிகம் இருப்பாள். இதை பயன்படுத்தி கொண்டு தர்ஷினியை தன்னோடு நிறுத்தி கொள்வார் சூரியகலா. ரித்விக் அப்படி கிடையாது. அவனுக்கு தோன்றுவதைத்தான் செய்வான் என்பதால் ரித்விக்கை பெரும்பாலும் சூரியநாராயணனை விட்டு வழிக்கு கொண்டு வருவார் சூரியகலா. இதில் அடுத்த வருடம் மகளை அங்கே விட்டு மகனோடு மட்டும் கஜேந்திரனின் வீட்டிற்கு வந்த காஞ்சனாவுக்கு இரண்டு நாட்கள் கூட நிம்மதியாக இருக்க முடியவில்லை. மகளுக்கு பத்து வயதாகிவிட்டது. அவள் தனியே இல்லை, சூரியகலாவின் வீட்டில்தான் இருக்கிறாள். உடன் இருந்து சூரிய நாராயணனும் பார்த்து கொள்வார் என்றெல்லாம் காஞ்சனாவுக்கு தெரிந்தாலும் மகளை பிரிந்திருக்க மனம் இல்லாமல் மூன்றாம் நாளே கிளம்பி ஊருக்கு சென்று விட்டார் காஞ்சனா. சூரியகலாவின் திட்டமும் இதுவாகத்தான் இருந்தது. காஞ்சனாவின் பிள்ளைகள் மேலான பாசத்தை வைத்தே தன் வழிக்கு கொண்டு வர நினைத்தே தர்ஷினியை தன்னோடு நிறுத்தி கொண்டவருக்கு அந்த திட்டமும் எளிதாக வெற்றி பெற்றிருந்தது. எப்போதும் சூரிய நாராயணன் தன் கைக்குள்ளேயே இருக்க இதுபோல் எதையாவது தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதை விட வேறு நிரந்தர தீர்வு வேண்டும் என அவர் யோசித்து எடுத்த முடிவுதான் இந்த பெண் கொடுத்து பெண் எடுத்துக்கொள்ளும் ஏற்பாடு. நம்ம உறவு எப்பவும் இப்படியே இருக்கணும்னா, நம்ம பிள்ளைகளும் இப்படியே எப்பவும் ஒத்துமையா இருக்கணும்னா அதுக்கு எனக்கு ஒரு யோசனை தோணுது என்று ஒரு நாள் அழுது கொண்டே சூரியகலா அந்த பேச்சை தொடங்கவும் தங்கையின் மேல் உயிராக இருந்த சூரிய நாராயணாவுக்கு இதுவும் சரிதான் என்று தோன்றியது. இதில் ரித்விக்கை தன் விருப்பத்திற்கு வளைக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்த சூரியகலாவுக்கு கிடைத்த துருப்பு சீட்டுதான் பாவனா. சூரிய நாராயணன் பெண் கொடுத்து பெண் எடுத்துக்கொள்ளலாம் என வாக்கு கொடுத்து விட்டிருந்தாலும் ரித்விக் இந்த ஏற்பாட்டில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று விட்டால் அவனை யாராலும் வற்புறுத்தி வழிக்கு கொண்டு வரவே முடியாது என சூரியகலாவுக்கு நன்றாகவே தெரியும். சூரிய நாராயணாவுமே மகனின் முடிவுக்கு மறுப்பு சொல்ல மாட்டார். பிள்ளைகள் வளர வளர அவர்களிடம் உண்டாகும் மாற்றம் நன்றாகவே சூரியகலாவுக்கு புரிந்துவிட்டிருந்தது. காஞ்சனாவோடு போட்டி போட்டு சூரிய நாராயணனை வைத்து வெற்றி பெற முடிந்த சூரியகலாவினால் ரித்விக்கிடம் அதை செய்ய முடியவில்லை. அவன் நினைத்ததை அவனுக்கென சரியென தோன்றுவதை மட்டுமே செய்து கொண்டிருந்தான் ரித்விக். இங்குதான் வேறு மாதிரி யோசித்து தன் மகளை வைத்து ரித்விக்கை காதல் வலையில் வீழ்த்த செய்து இருந்தார் சூரியகலா. முன்பே பெரியவர்கள் பெண் கொடுத்து பெண் எடுப்பது சம்பந்தமாக பேசியிருப்பதை பிள்ளைகள் மறந்துவிடக்கூடாது என அடிக்கடி அனைவரும் கூடியிருக்கும் போதெல்லாம் சூரியகலா சொல்லிக் கொண்டே இருப்பார் என்பதால் அது நால்வரின் மனதிலும் நன்றாகவே பதிந்திருந்தது. இதில் பாவனா அவனை சுற்றி சுற்றி வந்து காதலோடு பேசி பழக முயல்வதைக் கண்ட ரித்விக்கிற்கும் அவளை பிடித்தே இருந்தது. அவனும் விரும்பியே பாவனாவோடு பழகினான். எல்லாம் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது இவர்களின் தொழிற்சாலையில் தீ விபத்து நடக்கும் வரை. அதன்பின் முற்றிலுமாக மாறிப்போன சூரியகலா தன் மகளின் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத் தொடங்கினார். ஆரம்பத்தில் இதற்கு சம்மதிக்காமல் முரண்டு பிடித்த மகளை, அங்க போய் என்ன செய்ய போற, அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்தி நிக்க போறியா, இல்ல கடன் அதிகமாகி அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ரித்விக் காலேஜில் டீச்சர் வேலை பார்க்கறானே, அதுல வரும் சம்பளத்தை வச்சு மாச கடைசியில மளிகை சாமான் இல்லாம குடும்பம் நடத்த போறியா என்றார் சூரியகலா. இதை கேட்டு அதிர்ந்த பாவனா, என்னது ரித்விக் டீச்சர் வேலை பார்க்கறாரா என நம்ப முடியாமல் கேட்க, அவன் வேலை செய்யும் கல்லூரியை பற்றி கூறியவர், நான் சொல்றத நம்பலைன்னா நீயே போய் நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்கோ, அப்போவாவது நான் சொல்றது உண்மைன்னு உனக்கு புரியும். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நீ கஷ்டப்படுறத பார்க்கவா உன்னை இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வளர்த்தேன் என கண் கலங்கியவர், எப்பவும் நான் உனக்கு நல்லதுதான் செய்வேன்னு உனக்கு என்னைக்கு தான் புரியுமோ தெரியல என அழுது கொண்டே அங்கிருந்து நகர்ந்தார். ரித்விக் படித்த கல்லூரிக்கு சென்ற பாவனா தன் வகுப்பில் படிக்கும் பிள்ளைகளோடு பேசியவாறே ரித்விக் வெளியே வருவதை தன் காரில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். சூரியகலா சொல்லியதையெல்லாம் யோசித்து பார்த்தவளுக்கு இனி இவர்கள் நிலை இப்படிதான் என புரிந்தது. அதில் தன் வாழ்க்கையை எண்ணி பயப்பந்து உருண்டு வந்து தொண்டையை அடைக்க, இல்லை, என்னால் இப்படி ஒரு வாழ்க்கை வாழவே முடியாது, முடியவே முடியாது என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டவள் இரண்டு நாட்கள் அழுது கரைந்தாள். ஆரம்பத்தில் சூரியகலா சொல்லியே ரித்விக்கோடு நெருங்கி பழக தொடங்கி இருந்தாலும் அவளுக்குமே ரித்விக்கை ரொம்பவே பிடித்திருந்தது. அவன் மேல் உண்மையான காதலோடுதான் இருந்தாள் பாவனா. ஆனால் காதலா வளமான வாழ்க்கையா என்று யோசிக்கும் நிலை வந்தால் காதல் என கண்ணை மூடிக்கொண்டு சொல்ல அவளால் முடியவில்லை. இப்போதே வரதனின் உடன் பிறந்தவர்களின் வாழ்க்கை தரத்தோடு ஒப்பிடும்போது இவர்கள் அதில் பாதி அளவு கூட இல்லை. சூரிய நாராயணன் ஓரளவுக்கு இவர்களுக்கு துணையாக இருந்ததால் தான் இந்த நிலையிலாவது இவர்கள் இருக்கிறார்கள் என பாவனாவுக்கு நன்றாகவே தெரியும். அதில் குடும்ப விசேஷங்களில் எல்லாம் தங்களை துச்சமாக நினைக்கும் வரதனின் உறவினர்கள் முன் ரித்விக்கை திருமணம் செய்து கொண்டு தன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காண்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவளுள் பல காலமாகவே இருந்தது. இனி ரித்விக்கினால் இது முடியாது எனும்போது இப்போது இருக்கும் வாழ்க்கை தரத்தில் இருந்து இறங்கி இப்படி ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள அவள் விரும்பவில்லை. மற்றவர்கள் முன் கௌரவமும் பெருமையுமாக வாழ வேண்டுமானால் இந்த காதலை தூக்கி எறிய வேண்டும் என புரிய அதற்கு நான் தயார் என்ற முடிவுக்கு வந்தவளாக சூரியகலாவின் பேச்சை கேட்டு மனோஜின் நண்பனை திருமணம் செய்து கொள்ளும் முடிவுக்கு வந்தாள் பாவனா. சூரிய நாராயணன் மூலம் இவர்களுக்கு எட்டு கோடி ரூபாய் கடன் இருப்பதை அறிந்தே எங்கே தன்னிடம் பணம் கேட்டு வந்து விடுவார்களோ என ஒதுங்கிக் கொண்டிருந்த சூரியகலாவுக்கு அதன் பின் அவசர தேவைக்கான பணம் ஏற்பாடாகியதோ கடனை அடைத்ததோ எதுவுமே தெரியாது.
அவர்தான் பணம் கேட்டு விடுவார்களோ என்ற எண்ணத்தில் உறவையே துண்டித்து கொண்டிருந்தாரே. அதில் சூரிய நாராயணனும் அவரை தொடர்பு கொள்ள முயலவே இல்லை. இனி இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வந்த பின் தொழிலை மீண்டும் தொடங்கி சில வருடங்களில் திரும்ப பழைய நிலைக்கு வந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை இவர்களுக்கு இருந்தது. ஆனால் அதுவரை வீட்டில் சும்மா இருக்க முடியாத ரித்விக் பகுதி நேர விரிவுரையாளனாக அவன் படித்த கல்லூரியில் சேர்ந்திருந்தான். அவன் இறுதி வருடம் படிக்கும்போதே சில நேரங்களில் முதல் வருட வகுப்பை எடுக்க அவனின் ப்ரொஃபசர் திலக் அனுப்பி வைப்பார். எப்போதும் படிப்பில் முதல் மாணவனாக இருக்கும் ரித்விக்கின் மேல் அவருக்கு நிறைய அன்பு இருந்தது. அதில் இப்போதைய அவனின் நிலைமை உணர்ந்து ஆறுதல் சொல்ல அழைத்திருந்த திலக் வற்புறுத்தி அழைத்தே இந்த வேலையில் சேர்த்திருந்தார் ரித்விக். ஆனால் குடும்பத்திற்கென தொழில் இல்லை என்றால் நிச்சயம் அவனை அதே கல்லூரியில் பேராசிரியராக சேர சொல்லியிருப்பார் திலக். இப்போது பெண் பேராசிரியர் ஒருவர் குழந்தை பிறக்கப் போவதால் நான்கு மாதம் விடுமுறை எடுத்திருந்தார். அதை சொல்லியே அவர் கெஸ்ட் லெக்சரராக வர முடியுமா என ரித்விக்கை கேட்டிருந்தார். ஆரம்பத்தில் சிறு தயக்கம் இருந்தாலும் பின் சம்மதித்து இருந்தான் ரித்விக். சூரிய நாராயணனும் மகன் தொழிலை செய்வதை மட்டும் யோசித்து மனதை குழப்பிக் கொள்ளாமல் வேறு திசையில் மனதை திருப்புவதை எண்ணி நிம்மதியானார். பாவனா மனம் மாறி சம்மதித்த இந்த வாய்ப்பை தவற விடக்கூடாது என நினைத்த சூரியகலா அடுத்த மாதத்திலேயே திருமண தேதியை முடிவு செய்திருந்தார். மனோஜின் நண்பனான நிரஞ்சனும் மருத்துவன்தான். அவனின் குடும்பமே மருத்துவ குடும்பம். அவர்களுக்கு என சொந்தமாக பெரிய மருத்துவமனை இருந்தது. இங்க பாருடி, நம்ம நல்ல நேரமோ என்னவோ, நாம தேடி போகாம நல்ல ஒரு வரனா நம்ம தேடி வந்திருக்கு. மனோஜ் ஃப்ரெண்டு நிரஞ்சன் தெரியும் இல்ல உனக்கு? அவங்க வீட்டுல இருந்து உன்னை பெண் கேட்டு வந்திருக்காங்க. அவங்க குடும்பமே டாக்டர்ஸ். எந்த தொழில் வேணும்னாலும் நஷ்டமாகலாம். ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கவங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை வர வாய்ப்பே இல்லை. மக்களுக்கு நோயின்னு ஒன்று வரும் வரைக்கும் பிஸ்னஸ் அமோகமா போகும். புரிஞ்சு நடந்துக்கோ என்று சூரியகலா சொல்லவும் முன்பே நிரஞ்சனை பலமுறை பார்த்து பேசி இருந்தவளுக்கும் இது நல்ல வாய்ப்பாக தோன்றியதில் உடனே சம்மதித்திருந்தாள் பாவனா. இதில் அவர்கள் பெண் கேட்டு வந்த பிறகே இப்படி ஒரு பேச்சை பாவனாவிடம் எடுத்து அவள் மனதை சூரியகலா மாற்றி இருந்தார் என்பது பாவனாவே அறியாத ஒன்று. திருமண நாள் குறித்து பத்திரிகை அடித்து முக்கியமானவர்களுக்கு எல்லாம் கொடுத்த பிறகே சூரிய நாராயணன் வீட்டிற்கு சென்று மூன்றாம் மனிதர்களுக்கு கொடுப்பது போல் பத்திரிகை வைத்து மகள் கல்யாணத்திற்கு வந்துவிடுமாறு கூறினார் சூரியகலா. அன்று மனம் நொந்து சூரியகலாவின் வீட்டில் இருந்து திரும்பி வந்த பிறகு மீண்டும் சூரிய நாராயணன் தங்கை வீட்டிற்கு செல்லவோ அவரை அழைத்து பேசவோ இல்லை. இதில் திடீரென திருமண பத்திரிகையோடு வந்து நின்ற தங்கையை திகைப்போடு பார்த்த சூரிய நாராயணன் முகத்தில் எதையும் வெளிப்படுத்தி கொள்ளாமல் முயன்று வரவழைத்து கொண்ட இயல்போடு வரவேற்று அமர வைத்தார். என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். தாய் மாமனா முன்ன வந்து எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்க நிலைமை என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். முடிஞ்சா கல்யாணத்துக்கு வாங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்க தப்பா எடுத்துக்க மாட்டோம் என்றார் சூரியகலா. சூரியகலா பேசிய வார்த்தைகளை விட இப்படி கொடுத்த வாக்கை மறந்து தன் மகளுக்கு வெளியில் வரன் பார்த்திருப்பது சூரிய நாராயணாவின் மனதை அதிகம் பாதித்தது. அதிலும் ரித்விக் பாவனாவை விரும்புவதை அறிந்திருந்தவருக்கு இது மகனை எந்த அளவிற்கு பாதிக்கும் என கவலை பெரிதாக இருந்தது. ஆனாலும் சூரியகலாவின் குத்தலான பேச்சில் இருந்தே இனி இதை பற்றி பேசி எந்த பயனும் இல்லை என்று புரிந்து அமைதியாக இருந்தார் சூரிய நாராயணன். ஒரு அன்னையாக அப்படி இருக்க முடியாமல் தன் மகனின் வாழ்க்கையை எண்ணி பதறிய காஞ்சனா ஏதோ பேச முயலவும் அவரின் கையை பிடித்து அழுத்தி பேச விடாமல் செய்திருந்தார் சூரிய நாராயணன். இதை சூரியகலாவும் கவனித்தே இருந்தார். இங்கே பத்திரை கொடுக்க வரும்போதே நிச்சயம் பழைய விஷயங்களை பற்றி ஏதாவது பேசி பிரச்சனை செய்வார்கள் என அனைத்திற்கும் தயாராகவே வந்திருந்தார் சூரியகலா. ரித்விக் பற்றி யார் பேசினாலும் அவர்களின் இன்றைய நிலையை காரணமாக சொல்லி கேவலப்படுத்தும் முடிவோடே வந்திருந்த சூரியகலாவிற்கு அதற்கான வாய்ப்பை கொடுக்காமல் சூரிய நாராயணன் அமைதியாக அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள, என் கூட பிறந்தவர் இவ்வளவு கூட என்னை பத்தி புரிஞ்சுக்கலனாதான் ஆச்சரியம், நல்ல வேளை தப்பிச்சாங்க என்று எண்ணியவாறே சிறு கேலி புன்னகையோடு சூரியகலா அமர்ந்திருக்கும் போதே வேலை முடிந்து வீடு திரும்பி இருந்தான் ரித்விக். அவர்கள் மேல் மனம் நிறைய வருத்தம் இருந்தாலும் வீடு தேடி வந்திருப்பவர்களைக் கண்டு முகம் திருப்ப விரும்பாதவனாக, அடடே வாங்க அத்தை, வந்து ரொம்ப நேரம் ஆகுதா, எப்படி இருக்கீங்க என அக்கறையாக விசாரித்தான் ரித்விக். எங்களுக்கு என்னப்பா, நல்லா இருக்கோம். நீ இப்போதான் காலேஜ் முடிஞ்சு வர்றியா? பாவம் ரொம்ப சோர்வா தெரியற, வேலை அதிகமா? என்ன செய்ய இனி, இது காலத்துக்கும் இதை நீ பழகிக்கணும் இல்ல என்றார் குத்தலாக சூரியகலா. அதில் நெற்றியை சுருக்கியவனுக்கு இவருக்கு எப்படி அவன் கல்லூரிக்கு வேலைக்கு செல்வது பற்றி தெரிய வந்தது என்ற கேள்வி எழுந்தது. அதை கண்டு கொண்டவராக, என்ன நீ வேலைக்கு போறது எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியா? மல்லிப்பூவை மூடி வச்சாலும் மணம் வீசும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் நாம யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு செய்யற விஷயம் தெரியாமலேயே இருந்துடாது. லேடிஸ் கிளப் செக்ரட்டரி ஷீலாவோட பொண்ணு உன் காலேஜில் தான் படிக்கிறா, அவர் சொல்லிதான் நீ அங்க வேலைக்கு போற விஷயமே எனக்கு தெரியும் என்றார் நக்கலாக சூரியகலா. ஆனால் அப்போதும் கூட அவரின் குரலில் இருந்த நக்கலை எல்லாம் பொருட்படுத்தாத ரித்விக், ஆமா அத்த, எவ்வளவு நாள் தான் நான் சும்மா இருக்க முடியும், எனக்கும் படித்ததெல்லாம் மறந்துடக்கூடாது இல்லையா என சாதாரணமாகவே கூற, ஆமா ஆமா, இல்லைன்னா வருமானத்துக்கு நீங்களும் தான் என்ன செய்வீங்க என்றிருந்தார் குத்தலாக சூரியகலா. அவரின் பேச்சின் போக்கு பிடிக்காத சூரிய நாராயணன் இதற்கு மேல் இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் எதற்கு என்பது போலான எண்ணத்தில் தன் மகன் பக்கம் திரும்பி, பாவனாவுக்கு கல்யாணமாம் ரித்வி என்றார். இதை கேட்டு திகைத்த ரித்விக், என்ன என மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தி கொள்ள எண்ணி கேட்க, உனக்கு எல்லாம் சரியாதான் கேட்டது, பாவனாவுக்கு கல்யாணம் கட்டாயம் வந்துடுன்னு எல்லாம் சொல்ல மாட்டேன், உனக்கு லீவை போட முடியாதுன்னா பரவாயில்ல, நீ வேலையை பாரு, அந்த வேலையும் போச்சுன்னா அப்புறம் மூணு பேரும் சாப்பாட்டுக்கு என்ன செய்வீங்க என்று சூரியகலா சொல்லவும் அவரை கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல் தன் அலைபேசி எடுத்துக்கொண்டு வேகமாக மாடிக்கு சென்றான் ரித்விக். அவன் பாவனாவிடம் பேச செல்வது அங்கிருந்த அனைவருக்குமே புரிந்தது.
இதெல்லாம் தேவையா என்பது போல் காஞ்சனா மகன் சென்ற திசையையே பார்த்திருக்க, நீ பேசி எதுவும் ஆகப் போவதில்லை என்பது போல் திமிராக அமர்ந்திருந்தார் சூரியகலா. நான்கைந்து முறைகளுக்கும் மேல் முழுதாக ரிங் போய் நின்றும் பாவனா அழைப்பை ஏற்கவில்லை. வீணா, கால் அட்டன் பண்ணு. எங்க இருக்க? உனக்கு என்னாச்சு? உங்க அம்மா ஏதோ கல்யாணம் அது இதுன்னு எல்லாம் சொல்றாங்க, என்ன நடக்குது அங்க? உங்க அம்மா எதுவும் உன்னை மிரட்டினாங்களா? ஏன் இப்படி ஒரு முடிவுக்கு வந்த? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என தொடர்ந்து ரித்விக் அவளுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியவாறே கால் செய்து கொண்டிருக்க, ஒரு கட்டத்தில் அவன் அழைப்பை ஏற்றிருந்தாள் பாவனா. அவள் ஹலோ என்பதற்குள், வீணா என்னாச்சு, என்ன நடக்குது என படபடப்போடு ரித்விக் பேசிக் கொண்டிருக்க, கால் அட்டன் செய்யலைன்னா பிஸியா இருக்காங்கன்னு கூட உங்களுக்கு புரியாதா என்று திமிராக ஒலித்தது அந்த பக்கம் இருந்து பாவனாவின் குரல்.